பயப்படுகிற காரியம் நடக்காது. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமா இந்த காலை நேரத்தில் பலிபீடத்திலிருந்து பேசுகிறேன். பயப்படுகிறது நடக்காது. Glory. ஆமென். ஹalleluya. ஒரு விஷயம் அப்படியே வலது கரத்தை உயர்த்தி எந்த காரியத்தை குறித்து பயப்படுகிறீர்களோ, ஆமே ஜெபிங்க, இப்ப ஜெபிங்க. ஆமே, நான் அதை பயப்படலப்பா, நான் கலங்கலப்பா, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமே, இதுல விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. உங்கள் பயத்தை தூக்கி எறிந்து விட்டு விசுவாசத்தை டிக்ளேர் பண்ணுங்க. விசுவாசத்தை டிக்ளேர் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் நீ பயப்படுகிற காரியம் சம்பவிக்காது. நீ பயப்படுகிற காரியம் சம்பவிக்காது. நீ பயப்படுகிற காரியம் சம்பவிக்காது. ஓ, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று சொன்னவர், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று வாக்கு தந்தவர், அவர் சொன்னது எதுவோ, அவர் நினைத்தது எதுவோ, அவர் உங்களை எதை பார்க்க வைக்கணும் விரும்புகிறாரோ அதை தான் நீங்கள் பார்ப்பீர்கள். கத்தி பிள்ளை மேல பட விட மாட்டார். கத்தி வாக்குத்தத்தத்தின் மேல பட விட மாட்டார். கத்தி உன் குடும்பத்தின் மேல பட விட மாட்டார். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்திலே தீமையை நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவன் நீ பயப்படும் காரியத்திலே கொஞ்சம் ஆவி நிறைந்த அபிஷேகம் பெற்றவர்கள் அந்நிய பாஷைகளோடு இதோ தேவ கிருபையினால் தேவ பலத்தினால். ஓ, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. புறப்படு, நீ தைரியமாய் புறப்படு. நீ மலை ஏறாத ஸ்டாப் பண்ணிராத, நீ இதுல கால் வைக்கிறத ஸ்டாப் பண்ணிராத. ஓ ராகா ஷகதல ரிபல ஹந்தல ரிபோ ரிபல ஹந்தரா ரிகாபகத ரமஹந்தல லிப்ரா மாஷிந்தேல ரிபோ லிகாரகசந்தலரா லேப்ரா மஹந்தலரா. ஆபிரகாமுக்குள் வெளிப்பட்ட இந்த விசுவாசம் ஈசாக்கை நடக்க வைத்தது போல உங்களுக்குள் வெளிப்படுகிற இந்த விசுவாசம் உன் தலைமுறையை நடக்க வைக்கும். உன் தலைமுறையை நடக்க வைக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya, ஹalleluya. உங்களுக்குள் எழுப்பின இந்த விசுவாசம், உங்களுக்குள் எழுப்பின இந்த விசுவாசம் ஈசாக்கை தைரியமாய் நடக்க வைக்கும். ராகா சாந்தல ரிபா லேப்ரா மஹந்தல ரிகா ஷியாதரா ரிமஹந்தலரா. Glory Father, glory Father. Hallelujah. இந்த கேள்விக்கு ஆபிரகாம் என்ன பதில் சொல்லுகிறாரோ அதை பொறுத்து தான் அடுத்து ஈசாக்கு நடக்கணும். ஏன்னா இப்ப பாரம் அத்தனையும் ஈசாக்கின் மேல வருது. இனி இந்த ஈசாக்குக்கு ஏன் இந்த ஒரு கேள்வினா, இந்த கேள்விக்கான பதில் அப்பா சரியா சொன்னாதான் இந்த விறக சுமக்கிறது இறங்குமா இறங்காதா என்பது ஈசாக்குக்கு தெரியும். இப்ப ஆபிரகாம் சொன்ன இந்த வார்த்தை ஆபிரகாமை மட்டுமல்ல நடக்க வைத்தது, ஈசாக்கை நம்பிக்கையோட அடுத்த ஸ்டெப் கால் வைக்க வைக்குது. பெற்றோரே, இந்த வார்த்தை சில உள்ளத்துக்கு கர்த்தர் பேசுறார். இன்னைக்கு நீங்கள் நடக்கிற சில விசுவாச பாதை தான் உங்க தலைமுறையை தைரியமாக நடக்க வைக்க போகிற. ஓ, நான் ஆவியில் களி கூர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இவைகள் நான் பிரிப்பேர் பண்ணதல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ தைரியமாய் கால் வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உன் தலைமுறையை தைரியமாய் நடக்க வைக்க போகிறது. ஆமென். எப்படிங்க ஈசாக்குக்கு பலிபீடத்தில் படுக்க தன்னை அர்ப்பணிக்க முடிந்தது? ஆபிரகாம் கண்டிப்பா வற்புறுத்தி கட்டி இருக்க மாட்டார். ஆனா ஈசாக்கு இப்ப பலிபீடத்துல எப்பா நீதான்ப்பா பலியின் மேல போய் சொன்னதும் தன் கரத்தை கொடுக்கிறார், தன் கால்களை கொடுக்கிறார். என்ன கட்டுங்கப்பா. இந்த விசுவாசம் எப்படி ஈசாக்குக்குள்ள வந்துச்சு? இந்த விசுவாசம் எப்படி ஈசாக்குக்குள்ள, என்ன தைரியத்துல ஈசாக்கு பலிபீடத்துல வச்சா? அப்பாவுக்குள் வெளிப்பட்ட விசுவாசம், அப்பாக்குள்ள வெளிப்பட்ட விசுவாசம். எனக்கு என்ன தைரியத்துல பலிபீடத்தில் நின்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்? தைரியமாய் சொல்லுவேன், என் தகப்பனுக்குள் வெளிப்பட்ட அதே விசுவாசத்தை கர்த்தர் எங்களுக்குள் புதுப்பித்தது போல இயேசுவின் நாமத்தில் சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் பேசுகிறேன். அன்பு பெற்றோரே, உங்களுக்குள் வெளிப்படுத்துகிற சில விசுவாசம் உன் தலைமுறையை நிற்க பண்ண போகிறது. ஹalleluya, ஹalleluya. என் ஆவியை உங்களுக்குள் வைத்தது போல இதோ உன் சந்ததியின் மேலும் உன் சந்ததியின் சந்ததியின் மேலும் வைப்பேன் என்று சொன்ன அதே ஆவியானவர் ரிபல சந்தல ரிபோ ஆர்ப்பரிப்போட அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைகள் அந்நிய பாஷைகளோட இதோ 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 ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த ஆண்டில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உனக்குள் இருந்து கர்த்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்றார். ரிகா சந்தல ரிபலமோ சந்தல ரிபல பலபலபா ரிகரபல டிரான்ஸ்ஃபர் ஆகுது. உனக்குள் வெளிப்பட்ட விசுவாசம் ஈசாக்குக்குள் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. உங்களுக்குள் வெளிப்பட்ட விசுவாசம் உங்கள் தலைமுறைகளுக்குள்ள ரிகா சந்தல ரிபலா லேப்ரா மகான் தல ரிகஷியான் தலரா. இப்ப இந்த பாதை நிமித்த ஈசாக்குக்கு இன்னும் நம்பிக்கை வந்துட்டு. என்ன நம்பிக்கை? ஆமென், அவர் மேல வச்சுக்கிற நம்பிக்கை. அப்ப இந்த பாதை நிமித்தம் அவன் ஆபிரகாம் எதுக்காக இந்த பாதையில நடத்துறார்னா, இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்றார், டிரான்ஸ்ஃபர் பண்றார். தனக்குள் வெளிப்படுத்தின அந்த விசுவாசத்தை இப்ப பிள்ளைக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்றார். ஓ, சில பாதை கர்த்தர் அனுமதித்தது உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கர்த்தர் டிரான்ஸ்ஃபர் பண்றார். ஓ, டிரான்ஸ்ஃபர் பண்றார் என் ஆண்டவர். உன் தலைமுறைக்குள் இது டிரான்ஸ்ஃபர் ஆகும், என் தலைமுறைகளுக்குள் இது டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசி, எத்தனை பெற்றோர் நம்புகிறீர்கள்? இன்னைக்கு இந்த பாதை நிமித்தம் எனக்குள் வெளிப்படுகிற இந்த விசுவாசம் என் பிள்ளைக்குள்ள கர்த்தர் புகுத்த போகிறார். ஓ, டிரான்ஸ்பர் ஆக போகிறது. ஓ, உன் சந்ததியின் மேலும் உன் சந்ததி சந்ததியின் மேலும்.
ரிகபகதல ரிபன ஹந்தல ரிபலோ ஷியலத ரிபல பௌதரா லிகரபல கரபல பௌ சந்தல ரிபல பௌதர் யாதரா ஓ ரிக ஷகத ரியாதரா ஓ ரியாதரா. ஆமா, நீ உன் பிள்ளை இழுக்க போறது கிடையாது. கர்த்தர் உன் பிள்ளை கரத்தில் எடுக்க போகிறார். கர்த்தர் உன் பிள்ளை கரத்தில் எடுக்க போகிறார். கர்த்தர் உன் பிள்ளை கரத்தில் எடுக்க போகிறார். ஆபிரகாமே, பிள்ளை குறித்து கலங்காத. ஆபிரகாமே, ஈசாக்கை குறித்து கலங்காத. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ரிகமகதல ரிமனோ ஹந்தல ரியாதரா. தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கல. ஓ முற்பிதாக்கள் முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் ஓ நம்பிக்கையோட பாடுகள் தலைமுறை தலைமுறையாய் தலை லிப்ரா சந்தல ரிகா ஷியாத்தல ரபா லேப்ரோ மஹந்தல ரிபோ ஷியாத்தல மானீரையா முற்பிதாக்கள் ஓ எங்கள். ஒரு விஷயம், எல்லாரும் எழுந்து நின்று ஒரு ஜெபத்தை செய்து ஆமென் நான் ஆராதிக்க விரும்புகிறேன். எல்லாரும் எழுந்து நின்று அவன் ஒரு வார்த்தை இருதயத்தில் எழும்ப பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமா, இந்த ஆண்டு உங்களுக்குள் துவக்கின விசுவாசத்தை உங்க பிள்ளைகளுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ண போகிறார். எத்தனை பெற்றோர் நம்புகிறீங்க இந்த வார்த்தையை? விசேஷமா பிள்ளைகளை குறித்து கலக்கத்தோடு இருக்கிற உள்ளவன், உங்களுக்குள் உருவாக்கின அந்த விசுவாசம், இந்த விசுவாசம் நீங்கள் துவங்கினதல்ல, அவர் துவக்கினது. உங்களுக்குள் துவக்கின இந்த விசுவாசத்தை ஆபிரகாமியத்தை ஈசாக்குள்ள டிரான்ஸ்பர் பண்றதுக்கு ஈசாக்கு ஒரு கேள்வி கேட்க வச்சு ஆபிரகாம சொல்ல வச்சது போல, அவன் என் ஆண்டவர் இப்படி ஒரு கேள்வியை பிள்ளைய கேட்க வச்சு என் வாயில இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வச்சீங்கன்னா ஆபிரகாம்கிட்ட கேட்டா சொல்லுவார், எனக்குள் துவக்கின விசுவாசத்தை என் பிள்ளைக்குள்ள டிரான்ஸ்பர் பண்றதுக்காக அதோடைய ரிசல்ட் தான் பலிபீடத்துக்கு முன்பாக ஈசாக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறார். கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று. அன்பான பெற்றோரே, உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒரு விஷயம் உங்களை அர்ப்பணியுங்கள். எனக்குள் துவக்கின விசுவாசம் என் பிள்ளைக்குள்ள டிரான்ஸ்பர் ஆகட்டும். எனக்குள் துவக்கின விசுவாசம் நான் விசுவாசித்து பேசுகிறேன், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். தலைமுறைக்கு காத்திருக்கிற உள்ளங்களும் ஜெபிங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு கர்த்தர் கையில கொடுக்க போகிற நன்மை ஆமை டிரான்ஸ்பர் பண்ணுவார். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை புதிதாய் உருவாக்கப்பட போகிற பிள்ளைக்குள்ள கர்த்தர் உருவாக்கும் போது டிரான்ஸ்பர் பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் ஆவியானவர் இந்த காரியத்துக்கு ஜெபிக்க ஏவுகிறார். ஆமா, இந்த ஆண்டு சில டிரான்ஸ்பர்மேஷன் டிரான்ஸ்பர் பண்றார். உங்களுக்குள்ளிருந்து உங்கள் பிள்ளைகளுக்குள்ள உனக்குள் துவங்கின விசுவாசம் உன்னோட முடிய போகிறது அல்ல.
உனக்குள் துவங்கின இந்த விசுவாசம் உன்னோடு முடிய போகிறது அல்ல. அவர் டிரான்ஸ்பர் பண்ண போகிறார். அவர் டிரான்ஸ்பர் பண்ண போகிறார். ரிகாஷா கதரியா. தலைமுறை தலைமுறையா இது கர்த்தரை ஆராதிக்கிற சந்ததி என்று, தலைமுறை தலைமுறையா இது தேவனை சேவிக்கிற சந்ததி என்று பேசப்படத்தக்கதா. குளோரா கஷத்தல ரிபல ஹத ரிபன ஹந்தல ரிகா ரிகா ஷத்தல ரியாத்தல ரபோ லிப்ரா மஷியந்தல ரியாதல ரிபோ. உங்களுக்குள் துவங்கினவர், உங்களுக்குள் துவங்கினவர் இதோ டிரான்ஸ்பர் பண்ணுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தின் இந்த வருஷத்தின் முதல் ஆராதனையிலே கர்த்தர் இப்படி ஒரு மகத்துவத்தை ரிகா காதா ரபோ ஷத்தல ரிபா லிப்ரா மஹந்தல ரிகா சந்தல ரிபோலோ தோரா. ஹல்லேலூயா. இன்று சந்திக்கிற சூழ்நிலை அதற்கான சூழ்நிலை தான். ஆமே, இந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை அதிசயத்தை மட்டுமல்ல பார்க்க வைக்க போகிறது. ஆமே, உன் பிள்ளைக்குள்ள எழும்புகிற விசுவாசத்தை, உன் தலைமுறைகளுக்குள் எழும்புகிற விசுவாசத்தை. ஹல்லேலூயா. ஆமே, ஆபிரகாம் என்ன தைரியத்துல கத்தி ஓங்கினார் தெரியுமா? பிள்ளைக்குள்ள பார்த்த விசுவாசம். பிள்ளைக்குள்ள தைரியமா கையை நீட்டினா பாருங்க, தைரியமா காலை நீட்டி கொடுக்கிறோம். என்ன கட்டுங்கப்பா, என்ன கட்டுங்கப்பா, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆபிரகாம் கத்தி எடுத்துட்டார், தைரியமா வாங்கிட்டார். ஏன்னா ஆபிரகாமுக்கு நம்பிக்கை வந்துட்டு, எனக்குள்ள இருந்த விசுவாசம் பிள்ளைக்குள்ள வந்துட்டு, எனக்குள் எழும்பின விசுவாசம் பிள்ளைக்குள்ள. தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. ஓ முற்பிதாக்கள் முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. தலை ஆண்டவரே, உம்முடைய மகிமையான பிரசனத்திற்காக நன்றி அப்பா. ஓ, நீர் எங்களை மட்டுமல்ல கைப்பிடித்தது, என் தலைமுறைகளை கையும் பிடித்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே முடிந்தால் 2 கரங்களே உயர்த்தி 2 நிமிஷம் உங்க இருதயம் திறந்து விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்கள். நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. இது என்னோட முடிகிற ஓட்டம் அல்ல. இந்த விசுவாசம் என்னோட முடியாது.
என் தலைமுறைக்குள் டிரான்ஸ்பர் ஆகுது. இந்த ஆண்டு இதுதான் உங்க சாட்சியே. எனக்குள் விசுவாசத்தை துவக்கினவர் என் பிள்ளைக்குள்ளே துவக்கினார். உன் கண்ணதை காணும் சகோதரா, உன் கண்ணதை காணும் சகோதரி, உனக்குள் துவக்கின இந்த விசுவாசம். Jesus, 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 Jesus. Generation ஜெனரேஷனா உன் தலைமுறை கிறிஸ்துவை சேவிக்கிற தலைமுறை. சில குடும்பத்திலிருந்து ஊழியர்களை கர்த்தர் எழுப்புகிறார். சில குடும்பத்திலிருந்து தேவ ஊழியர்களை கர்த்தர் எழுப்புகிறார்.